அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவன் மனைவியாகிய இருவருக்குள் பிணக்கு ஏற்பட்டு பிரிவினை ஏற்பட்டுவிடுமோ என்று நீங்கள் அஞ்சினால் அவனுடைய உறவினர்களில் ஒருவரையும் அவளுடைய உறவினர்களில் ஒருவரையும் நடுவர்களாக நீங்கள் ஏற்படுத்துங்கள். நடுவர்களாகிய அவ்விருவரும் சமாதானம் ஏற்படுத்த விரும்பினால் கணவன் மனைவி இருவரையும் அல்லாஹ் ஒற்றுமையாக்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் அனைவரையும் நன்கறிந்தவனாக நன்கு கவனிப்பவனாக இருக்கிறான். அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். தாய் தந்தைக்கு நன்றி செய்யுங்கள். அவ்வாறே உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் அண்டை வீட்டிலுள்ள உண உறவினர்களுக்கும் அந்நிய அண்டை வீட்டாருக்கும் எப்போதும் உங்களுடன் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் பயணிகளுக்கும் உங்களுடன் உள்ள அடிமைகளுக்கும் அன்புடன் நன்றி செய்யுங்கள். எவன் கர்வம் கொண்டவனாக பெருமை அடிப்பவனாக இருக்கிறானோ அவனை நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. அவர்கள் தாங்கள் கஞ்சத்தனம் செய்வதுடன் மற்ற மனிதர்களையும் கஞ்சத்தனம் செய்யும்படி தூண்டி அல்லாஹ் தன் அருளால் அவர்களுக்கு கொடுத்ததையும் பிறருக்கு கொடுக்காமல் மறைத்துக் கொள்கிறார்கள். அந்த நன்றி கெட்டோருக்கு இழிவுபடுத்தும் வேதனையே நாம் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். எவர்கள் மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவே பெருமைக்காக தங்கள் பொருள்களை செலவு செய்வதுடன் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொள்ளாதிருக்கின்றனரோ அவர்களுக்கு சைத்தான் தான் நண்பன். ஆகவே அவன் எவனுக்கு சைத்தான் நண்பனாக இருக்கிறானோ அவன் நண்பர்களெல்லாம் மிக கெட்டவன் ஆவான். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் இவர்களுக்கு அளித்தவற்றையும் தானம் செய்து வந்தால் அதனால் இவர்களுக்கு என்னதான் நஷ்டம் ஏற்பட்டுவிடும்? அல்லாஹ் இவர்களை நன்கறிந்தவனாக இருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் யாருக்கும் அவர்களுடைய பாவத்திற்கு அதிகமான தண்டனையை கொடுத்து ஓர் அணு அளவும் அநியாயம் செய்வதில்லை. ஆயினும் ஒரு அணு அளவு நன்மை இருந்தால் கூட அதை இரட்டிப்பாக்கி தன் அருளால் மேலும் அதற்கு மகத்தான கூலியை கொடுக்கிறான். நபியே, ஒவ்வொரு சமூகத்தினரும் தங்கள் சாட்சிகளாகிய தங்கள் நபிமார்களுடன் நம்மிடம் வரும் சமயத்தில் உம்மை இவர்கள் அனைவருக்கும் சாட்சியாக நாம் கொண்டு வந்தால் உம்மை நிராகரித்த இவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்?